பேசலாம், நாங்கெல்லாம் பேசுவோமா என்னன்னு தெரியல.
இருப்போமா என்னன்னு தெரியல.
நம்மளான்னு சொல்லாத, நீ இருப்போமா என்னன்னு தெரியலன்னு சொல்லி நொய்யா கூட்டிகிட்டு திரிறதுக்கு நீ அப்படி தான் இருக்கும். என்ன கேள்வி கேட்டோம்? குடும்ப உறவு, மன மகிழ்ச்சி, மகிழ்ச்சிக்கு தேவை சொத்து பத்தா சொந்த பந்தங்களா? இவங்க என்ன சொல்றாங்க? சொந்தத்தால என்ன சந்தோஷம் இருக்கு அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. மனைவியை குறிப்பா மனைவியை மையப்படுத்தியே சுத்துனாங்க. ஒன்று சொல்றேன், போன வாரம் எங்கள் அம்மா தொண்டை வலின்னு சொல்லியிருக்காங்க. என் பொண்டாட்டி எங்கள் அம்மாவை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிருக்கா. எங்கள் பெரியம்மாவை வாயை திறக்க சொல்லி டாக்டர் உள்ளே லைட் அடித்து பார்த்து என் பொண்டாட்டியை கூப்பிட்டு, இங்கே மாமா நீ தானே மருமக அப்படின்னு இருக்காரு. ஆமாம் சாருன்னு இருக்கா. உன் மாமியாவுக்கு உள்நாக்கு வளர்ந்துருக்கு, ஒரு 15,000 ரூபா கூட ஆப்ரேஷன் பண்ணுவோம்னு இருக்கார். என் காசு தானே இப்போ கொடுத்துட்டு வர வேண்டியானே. இப்போ டாக்டர் ஓரமாக கூப்பிட்ருக்கா, சார் நான் 30,000 தாரேன், இந்த வெளியில் தொங்குற நாக்கையும் எப்படியாவது நறுக்கி விட்டுருங்க சாருன்னு இருக்கா. ஐயா இந்த குடும்பத்தில் மனுஷன் வாழ முடியுமா ஐயா? இப்போ எங்கள் அம்மா வாயை திறந்து சாப்பிட மாட்டேங்குது, வாயை திறந்தாலும் கத்திரிக்கோலை காட்டுறான், பள்ளி மாதிரியே நாக்கை உள்ளே உள்ளே இழுத்துக்கிறது. நேற்று பார்க்குறேன் எங்கள் அம்மா கையை முக்கிறா, இன்னைக்கு பார்க்குறேன் எங்கள் அம்மா காலை முக்கிறா. சமாதானம் ஆயிட்டியலான்னு கேட்குறேன். என்னைக்காவது உங்கள் அம்மா கழுத்து வலின்னு சொல்லாமையா போயிடும், நான் ஒரு அமுக்க அமுக்காமையா விடுவேங்கிற ஐயா. அப்போ உறவு சரியில்லை, பணம் தேவையா இல்லையா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார், குயில் பாட்டு பாடினார், கண்ணன் பாட்டு பாடினார், கடைசியில் பஞ்சப்பாட்டு பாடி செத்தான் பாரதி. பாரதிக்கே பணம்னா என்னன்னு தெரிய வேண்டிய சூழல் வந்துச்சு. இப்போ நம்மளாம் படிக்கிறோம் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு கம்பராமாயணமே கிடையாதுயா. கவுண்டர் கொடுத்ததுனால எழுதியிருக்காங்க. வீரத்துறவி விவேகானந்தர், எல்லாரும் இன்னைக்கு அவரை பெருமையா சொல்றோம். வீரத்துறவி விவேகானந்தர் சிக்கோக்கோ நகருக்கு செல்வதற்கு ராமநாதபுரத்தை ஆண்ட பாஸ்கர சேதுபதி என்ற ஒரு மன்னன் பணம் கொடுத்து அனுப்பலைன்னு சொன்னா இன்னைக்கு விவேகானந்தர் நம்மளுக்கு கிடையாது. பணம் ஒரு மனுஷனுக்கு அவசியம் தேவை. இப்போ ஒன்றும் இல்லை, வீட்டில் போய் காலையில் இப்போ ஹோட்டல் போகிறோம், ஹோட்டலில் சாப்பிடும்போது சாப்பிட்டு விட்டு பில்லுக்கு காசு இல்லை அப்படின்னா சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சியில் ஊற்றி விட்டு போயிடுவான். எல்லாத்துக்கும் பணம் தேவைப்படுது. காலைல பல்லு விளக்கு தூங்கி எந்திரிச்சு பல்லு விளக்குறதுக்கு பசை வாங்கணும்னு பணம் வேணும், பவுடர் அடிக்கிறதுக்கு பணம் வேணும், சீவுறதுக்கு சீப்பு வாங்க பணம் வேணும், எல்லாத்துக்கும் பணம் வேணும். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பணம் இருந்தால் எல்லா உறவுகளும் வந்து ஒட்டி கொள்ளும். இப்போ பணம் இல்லை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தூரத்து சொந்தத்தை கூட எங்க அண்ணம்பான் எங்க மாமாம்பான். இதே பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொந்த அண்ணனை கூட சுற்றி விட்டுருவாங்க. இவர் யார் தெரியுமா, எங்கள் அப்பா இருக்காரா அவர் பொண்டாட்டிக்கு மையன் அப்படின்ட்டுவான்.
ஹலோ, இல்லை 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 வையே. என் பொண்டாட்டிடா மழை பெய்தான்னு கேட்குறா.
சளி பிடிச்சுக்கணும்.
சளி பிடிச்சிருக்கணும்னு இல்லை, மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த அக்கறையில் 1 மணிக்கு உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த சொந்தம் இதான். என் பொண்டாட்டி சாதாரணமாக நினைக்காதிய. அவ திருவையாறு இசைக்கல்லூரியில் முறைப்படி இசை பயின்றவள் என் மனைவி. திருவையாறு இசைக்கல்லூரியில் MA படித்தவ இசை. என் பிள்ளைய தொட்டியில் போட்டு தாளாட்டுவா பாருங்க. தமிழ்நாட்டில் யாருமே அப்படி தாளாட்ட முடியாது. தம்பி ஒன்று காட்டுங்க, இங்கே ஒன்றை காட்டுங்க. அவ தாளாட்டுவா பாருங்க, பிள்ளைய தொட்டியில் போட்டு. பாட்டே அவ்வளவுதான்டா.
நான் கூட தொகையரா பண்ண நினைச்சேன்.
கதவை திறந்து பார்க்குறேன், 32 நாய் படுத்து கிடக்கு. ஏண்டி இத்தனை நாய் கிடக்குன்னு கேட்குறேன். வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்குது, சொந்த நாய் தான் குலைக்க வருது அப்படிங்கிற ஐயா. இந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவனை வெட்டணும்டா, அதை மட்டும் சொல்கிறேன்டா. 30,000 ரூபா ஃப்ரிட்ஜை வீட்டில் போய் Pattimandram முடிஞ்சு திறந்து பாருங்க, 150 ரூபா ஜாமான் தான் இருக்கும். பாதி நறுக்குன்னு எலும்பு சம்பளம்.
இதே உங்க கண்ட்ரோல்ல வந்ததுன்னா?
ஏன் இதே எங்கள் கண்ட்ரோலில் அந்த பிரிட்ஜு வந்துச்சுன்னு வச்சுக்க, எல்லாத்தையும் அள்ளி வெளியில் போட்டுவிட்டு பிரிட்ஜை தொடச்சி சுத்தம் பண்ணி நேராக பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுப்போம். ஃபுல்லாக ஏற்றி வச்சுருவோம். எங்காலும் பிரிட்ஜு கதவை மெதுவாக தான் சாத்துவாங்க. ஏன்னா மூடி திறந்து கிரிச்சுன்னா அடிச்சுட்டு தான். பணம் என்பது ஒரு மனிதனுக்கு அவசிய தேவை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இறைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்திலே வாழ முடியாது. தெரிஞ்சுக்கங்க, பணம் தான் தேவை. பணம் இருந்தா அம்பானி, பணம் இல்லை அம்பானி, அவ்வளோதான். பணம் இருந்தா ஹீரோ, பணம் இல்லைன்னா ஜீரோ. பணம் தானே ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கை. இப்போ நான்லாம் இத்தனை மோதிரம் போட்டிருக்கோம்னா எதுக்கு? கல்யாணத்தில் போய் இப்போ ஏதாவது விருந்தில் போய் இப்படி உட்காந்தோன்னா கறி வைக்கிறவர் வருவார். அண்ணா என்ன கறியா அப்படின்னு இப்படி காட்டணும். பரவாயில்ல மோதிரம் போட்டிருக்காப்புல, 3 நல்ல வசதியான ஆளாக இருப்பாங்க, கூட 2 வச்சுட்டு போவேன்டா. அதான்டா வாழ்க்கை. இப்போ Pattimandram பேசுகிறேன், இது மோதிரம் போட்டிருக்க எதுக்கு போட்டிருக்க? என் பேரை மறந்துடுவாங்க சிலர் மகாராஜான்னு. அடுத்து Pattimandram யாராக கேட்டால், யோ இந்த மோதிரமாக போட்டுருப்பார்ல அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக இந்த மோதிரமே போட்டு வச்சுருக்கேன்.
பச்சை துண்டு எனக்கு அடையாளம் மாதிரி.
இவருக்கு பச்சை துண்டு அடையாளம், எனக்கு மோதிரம் அடையாளம். உங்களுக்கு உங்கள் முகமே அடையாளம் தான், பெரிய அடையாளம். அப்போ பணம் தான் ஒரு மனிதனை வாழ்க்கையில் கடைசி வரை கொண்டு செல்லும். பணம் இருந்தால் தான். நீ சொந்த பந்தம் சொந்த பந்தம் சொல்ற இல்லை, இந்த கொரோனாவில் செத்தான் இல்லை, பெரிய பெரிய ஆள்லாம் செத்தான் இல்லை, அவன் சொந்த பந்தமாக போய் நின்றான், 4 பேர் 8000 ரூபா கொடுத்தான், அவன் தான்டா இறக்கினான் உள்ள.
ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பணம் ரைட்டு. முன்னாடியெல்லாம் கோயிலை பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிடுவோம், கோபுரத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவான். இப்போ பணம் பெருகி போச்சு. பைக்கில் போகிறவன் இறங்க மாட்டான், இங்கேருந்து முத்தம் கொடுக்குறான். ஆண்டவனுக்கு டீலிங் பண்ணுறாராம். உண்டியல் கோயிலில் போய் போடுறதில்ல, பைக்கை ஓட்டிக்கிட்டு ஒத்த கையை வச்சுக்கிட்டு ஒரு ரூபாயை சுண்டி விடுறாரு, கோயிலுக்கு போடுறாராம். அங்கேருந்து ஆண்டவன் பார்க்குறான், ரிட்டனில் ஒரு சுண்டு பைபாஸில் அடிபட்டு கிடக்குறான், அவன் நெத்திலே வந்து விழுவுதுடா. பணத்தை கரெக்டாக வச்சுக்கிறணும். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம்னு நஞ்சு. பணம் மட்டுமே வாழ்க்கையில் சரியாக இருந்துட முடியுமா? இப்போ Pattimandram முடியும், நான் வீட்டுக்கு போவேன், பணம் அவர் கொடுக்குற 25,000 வாங்கி பைக்கில் வச்சுக்கிட்டு போவேன்.
வினோத்து.
ஏன்டா அவரே கூப்பிட்ற, தருவாங்கடா, நல்லா தாண்டா பண்ணிக்கிறேன். பணமும் நான் வினோத்துங்கிறான் ஐயா. யார் அது? காசை கொடுப்பாப்புலடா, அதெல்லாம் சேர்த்து தருவாப்புலடா. வீட்டுக்கு போவேன், என் பொண்டாட்டி என் பணத்தை ஏயா பாப்பா, என் பாக்கெட்டில் இருக்க பணத்தையா பாப்பா, என் முகத்தை பாப்பா, ஒரு வாரமாக பார்க்கலையே அப்படின்னு பாப்பா. ஏங்க ஒரு மாதிரியாக இருக்கிய, முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்தேன், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேட்பா. என்னன்னு தெரிலம்மா, என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பாலை ஆற்றி கொடுத்து போய் படியா அப்படிம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என் பணம் என்னை தேற்றாது நண்பர்களே, என் வீட்டில் இருக்கிற என் மனைவி என்கிற உறவுதான் என்னை தேற்றும். தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம், விவசாயம் பண்ணுறோம், என்ன வேணாலும் பண்ணுறோம். ஏதோ ஒரு கெட்ட நேரம் அழிஞ்சு போயிடுது, நொடிச்சு போயிடுறோம், நஷ்டமாயிடுறோம். வீட்டில் போய் கண்ணை கசக்கிட்டு நிற்கும்போது பணம் காசெல்லாம் கொடுக்க வேணாம் ஐயா. பொண்டாட்டி ஒடியாந்து ஏயா கவலைப்படுறேன்னு கண் கலங்கும் போது அந்த கண்ணீரை தொடச்சி விடுவா பாருங்க. அந்த உறவுக்கு ஈடு இணையாக எத்தனை கோடி கொடுத்தாலும் வராத நண்பர்களே. வீட்டுக்கு போவேன்னா தலைவலிக்குதுன்னா வீட்டில் போய் படுப்பேன். படுத்த உடனே எங்கள் அம்மா ஏன்டா ஒரு மாதிரி படுத்திருக்க, தலை வலிக்குதுமா, ஒரு மாத்திரையை கொண்டாந்து கொடுத்து இதை சாப்பிட்டு படுறா அப்படிம்பா. அது என் தாய் என்கிற உறவு. நான் தலைவலிக்குன்னு சொன்னால் என் மனைவி தைலத்தை கொடுத்து விடுவா, இந்தாங்க இதை தேய்ச்சிக்கிட்டு படுங்க அப்படிம்பா. இதே தலைவலின்னு சொன்னால் என் மனைவி இல்லை, எங்கள் அம்மா இல்லை, என் மக ஒடியாந்து இங்கேயாப்பா தலை வலிக்குதுன்னு சும்மா பிஞ்சு வரலா லேசாக தடவுனாலே போதுமையா. அந்த உறவுகளுக்கு மட்டும்தாய்யா பணம். பெண் பிள்ளையை பெற்ற அப்பாக்களுக்குத்தான் 3 தாய் இருக்கிறாள். வீட்டில் போய் அம்மா அப்படின்னா எங்கள் அம்மா என்னப்பான்னு நம்பாங்க. அம்மா அப்படின்னா என் மனைவி என்னங்கன்பாங்க. அம்மா அப்படின்னா என் மக ஒடியாந்து என்னங்கன்னு கேட்பான். உறவுகள் தேவை. ஆனால் என் பையன் அப்படி இல்லை.
பொண்டாட்டி ஒரு மனுஷனுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் அவன் கவலைப்பட்டே ஆகணும். பொண்டாட்டிக்கு மட்டும்தான் கவலைப்படணும் மஞ்சுநாதா. இது இவங்களுக்குள்ள ஒரு ஜோக்கு. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இதே Pattimandram முடிஞ்சு போய் படுத்திருந்தா என் மயன் ஒடியாருவேன், கேட்பேன், என் பொண்டாட்டி இவ்வளோதான் எனக்கு மரியாதை, கோடி கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்க உனக்கு மரியாதை அப்படின்னா அவள் சொல்கிற என்ன பண்ணுதுன்னு என் மயன் கேட்குறேன். இதான் எங்கள் வீட்டில் சிக்கணும். அவள் தலைவலியில் படுத்துக்கிறக்கான்டா அப்படிம்பா. அவன் உடனே என் மயன் சொல்லுவான், ஓ தலைவலிக்கே தலைவலியா? அது என்ன தெரியுமா, அது அவன் கேட்குறான் பாருங்க, அது எனக்கு ஒரு சந்தோஷம்ங்க. என் புள்ள என்னை கேட்குறான் பாருங்க, அது ஒரு மகிழ்ச்சி. இல்லைன்னா அவன் 500 ரூபா தலை என்னை கேட்க போதா, ஏன்டா தலைவலியில் படுத்துக்கிற மானங்கட்டவலன்னு கேட்குமா? கேட்காது. உறவு வேணும், உறவு தேவைங்க. பணத்தை காசை செலவு பண்ணி நீ கல்யாணம் பண்ணுறமே எதுக்கு? உறவே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இத்தனை கோடி செலவு பண்ணி பொண்ணு பார்த்து இவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் நம்ம சொத்து ஆள்றதுக்கு வாரிசு வேண்டும் என்று திருமணம் செய்து கொள்கிறோமே, இன்னொரு உறவை இணைக்கிறோமே, எதுக்கு? பணம் மட்டுமே வச்சுட்டு கட்டி அழுவ முடியுமா? நான் கோயில் கட்டுறேன் கோயில் கட்டுறேன் கும்பாபிஷேகம் பண்றேன், நீ பண்ணி என்ன பண்ண, கல்யாணத்தை பண்ணியா நீ? அதை பண்ணணுங்க. வாழ்க்கையில் அது தேவை. வீடு கட்டுற வீடு கட்டுற வீடு கட்டுற வீடு கட்டுற பூரா கபாடா அடைக்கிற, அடைச்ச என்ன ஒன்று அடைக்க ஆள் வேணுமா இல்லையா? வாழ்க்கையில் உறவுகள் கண்டிப்பாக அவசியம் தேவை. உறவுகள் இல்லாமல் வாழ்ந்து என்ன பண்ண? நான் போய் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கவாத ஆள் வேணும்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க ஆள் வேணுமியா? பணத்தை சேருங்க, வேணாம்னு சொல்லலை. பணம் நம்மை ஆளக்கூடாது. அதில் நம்ம நினச்சிக்கணும். பணம்னா பணம் பணம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு காலத்தில் வயசான மதிப்பு, இப்போ வசதினா மதிப்புன்ற காலத்துக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ பணம் மட்டுமே போதுமா? தியாகராஜ பாகவதர் தங்க தட்டிலே சாப்பிட்டார். தங்க டம்ளர் தான் தண்ணி குடிக்கிறது தியாகராஜ பாகவதர். வெள்ளி ஸ்பூனில் தான் அவர் எதுவாக இருந்தாலும் எடுத்து சாப்பிடுவார். தியாகராஜ பாகவதர் மிகப்பெரிய மனுஷன். வீடு எத்தனையோ வீடு வச்சுருந்தார். மிகப்பெரிய மனுஷன். 17 வீடு வச்சுருந்தார். 17 வீடு, கல் வீடு, அவ்வளோ கருங்கல் வீடு, 17 வீடு. கரைஞ்சது பூரா ஒரு இடத்துல கரைஞ்சிச்சு, அது வேற கதை. அப்படிப்பட்ட மனுஷன் கடைசியாக இறக்குன்ற பொழுது 110 ரூபா கொடுத்து அவர் பணத்தை வெளியில் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாதியா? பணம் மட்டுமே போதுமா?
PU Chinnappa புதுக்கோட்டையில் வீடாக வாங்கினார். புதுக்கோட்டை மன்னர் சட்டமே போட்டார். யாரா பியு சின்னப்பான்னு, அவருக்கு வீடு விற்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு சட்டமே போட்டான். பியு சின்னப்பா புதுக்கோட்டை பூரா வீடாக வச்சுருந்தார். அவர் பொண்டாட்டி மெட்ராஸில் ஒரு சின்ன இடத்துல புறம்போக்குள்ள குடியிருந்தாங்க. எம்ஜிஆருக்கு தகவல் போச்சு. அவங்க பட்டா போட்டு கொடுக்குறக்குள்ள அந்த அம்மா செத்து போச்சு. பணம் மட்டுமே ஒரு வாழ்க்கையை நிர்ணயிக்க முடியுமா? உறவுகள் வேண்டாமா? சொந்த பந்தம் வேண்டாமா? அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். நண்பர்களே, உண்மையை சொல்கிறேன், மனதார சொல்கிறேன். ஒன்று சொல்கிறேன், இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா தான் எனக்கு எல்லாமே. நான் பெருமைக்கு சொல்ல மிகப்பெரிய சொத்து என்கிட்ட இருக்குது, எங்கள் அப்பா சம்பாரிச்சது தான். ஆனால் முடியாமல் நான் வைத்தியம்லாம் பார்க்கல. இரவு படுத்தவங்க காலையில் இல்லை, இறந்துட்டாங்க. நான் ஒரு வருஷம் வரைக்கும் அவர் பயன்படுத்தின அந்த அறையை, ரூமை நான் அப்படியே சாத்தியே வச்சுருந்தேன். எனக்கு ஒரு துக்கம், எனக்கு ஒரு கஷ்டம், எனக்கு மனதில் ஒரு சஞ்சலம் வருதுன்னா அந்த கதவை திறந்து புள்ள போய் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துருப்பேன். எங்கள் அப்பா என்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். எங்கள் அப்பா இல்லை இன்னைக்கு. ஒரு உறவை இழந்த பிறகுதான் அதை பற்றி யோசிப்போம் நண்பர்களே. ஒரு உறவு இறந்ததுக்கப்புறம் தான் எல்லாத்தையுமே யோசிப்போம். எங்கள் அப்பாவை நான் பேசியிருக்கேன், ரொம்ப கோவப்பட்டிருக்கேன் சில காலங்கள். அவ்வளோ பெரிய கோடி கோடியாக சொத்து வச்சுருந்தாலும் கோவப்பட்டிருக்கேன். ஆனால் அவருக்கு இல்லையேங்கிறத இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஒன்று தெரியுமா? யார் தெரியுமா பணக்காரன்? யார் தெரியுமா லட்சாதிபதி? எவன் ஒருவன் தாய் தந்தையோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறானோ அவன்தான் லட்சாதிபதி நண்பர்களே. யார் தெரியுமா கோடீஸ்வரன்? எவன் ஒருவன் தன் தாத்தா பாட்டியோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறானோ அவன்தான் சார் கோடீஸ்வரன். உண்மையிலே சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்து கொள்ளாதீர்கள். மனிதன் குடும்பம் நிம்மதியாக வாழ்வதற்கு காரணம் சொத்து பத்துக்களை விட சொந்தம் பந்தங்களே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்து விடைபெறுகிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.